நின்று பணி செய்த அத்தனை அக்கா, அண்ணா, தங்கச்சி, தம்பி எல்லாருக்கும் நன்றி. இதை ஓட்டு போட்ட அத்தனை மக்களுக்கு நன்றி. சில இன்னல்களையும் இடையூறுகளையும் துன்பங்களையும் தாங்கி கொண்டு பயணிச்சுக்கிறீங்கள். உண்மையா அதுக்கு அதுக்கு நாங்கள் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்றோம். உண்மையா உங்களோட உதவிக்கு நன்றி. ஆனால் ஒரு நாள் திருமஞ்சல ஒரு நாள் பன்னிமந்தன் இந்த பங்கு சந்தையில ஜெயிச்சானண்டா ஜெயிச்சானண்டா எங்களுக்கு தெரியும் நீங்க எந்தெந்த இடங்களை யார் யார் கரை வேலை தெரிஞ்ச நீங்க அந்த இடத்துக்கு நான் ஒரு நாள் நேரடியா தேடி வருவேன்.
இதெல்லாம் நீங்க எங்களுக்கு ஒரு நன்றியோ ஒன்றுமே வந்து சொல்லில்லை, பரவாயில்ல, தேவையும் இல்லை.
இதுதானே வரைக்கும் நான் பெரிய இதெல்லாம் வருவோம். வந்து அந்த மக்களுக்கு எந்த விதம் இல்லாம உங்களுக்குரிய அனைத்து வேலைத்திலும் நான் செய்திருவேன். எனக்கு ஒரு ஆசை இருக்குது என்னண்டா, ரெண்டு ரூமோட ஒரு வீடு கட்டி கொடுக்கணும்ன்ற ஒரு ஆசை, எந்த சொந்த காசுல கொடுக்கணும்ன்ற ஒரு ஆசை. கடவுள் அதுக்கு வழி விட்டானண்டா, இந்த உங்களோட ஆசை எனக்கு இருக்குமா இருந்தா அதுல நான் வென்றேன்டா கண்டிப்பா நான் செய்வேன்.
ஆனா நான் அது உங்களை நானும் வருவேன்னு சொன்னான், அது நாங்க செய்வோம்.
எனக்கு ஒரு ஆசை நின்றால் சாருகளா செய்யணும் எந்த சொந்த காசுல, மக்கள் காசு இல்லை, என்ன உழைச்ச சொந்த காசுல உங்களை கட்டி கொடுக்கணும். ஒரு மாசத்துக்கு ஒரு வீடு, சரிதானே? அது எனக்கு செய்யணும்னு ஆசை.
நான் அது மைந்தனா வெள்ளலார் வெள்ளையில வர
அப்படி இருந்தா நான் கண்டிப்பா அதை சாதிப்பேன்.
கவலைப்படாதீங்க.
யார் வந்தாலும் அது செய்வோம். நான் வந்தாலும் நான் மைந்தன் இந்த இந்த தளத்தின் பேரெல்லாம் செய்வேன். நான் ஒரு வீடு கட்டினாலும் இந்த தளத்தின் பேரெல்லாம் செய்வேன்.
மகேந்திரன், உங்களுக்கு ஆதரவா என்னோட ரெண்டு மூணு ஃப்ரெண்ட் மாதிரி இருக்கிறோம். நானும் கட்டித்தரேன்.
ஆனா மைந்தன் என்ற உண்டு, இந்த வன்னி மைந்தன்ன்றதும் இந்த தளமும் நாங்கள் இருக்கிற எல்லா டிக்டாக் தளம் மாதிரியும் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
எந்த டிக்டாக் ஆயிரம் பேரை ரீச் பண்ணவும் இல்லை. நாங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் அர்ப்பணிப்போடையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம செஞ்சாங்க.
அண்ணா செல்வாண்ணா செல்வாண்ணா கொஞ்சம் பாருங்க, அங்க கீழே சிரிக்கிறார். அர்ஜுனா டாக்டர் ராமநாதன் கீழே சிரிக்கிறார்.
வருவன்
அது அவர் இல்லை, அது அவர் இல்லை, அது அவர் இல்லை, அது வேற யாரோ.
அவருக்கு
இல்ல, வேற யார், வேற யார் அவர் வேற யார்?
இல்ல சொல்லியா அண்ணா, நீங்க பார்த்து கதைங்க அண்ணா. அதை யாரோ வரணும்.
செல்வன செல்வன பேசாம விடுங்க. நாங்கள் நாங்க அதை செய்வோம்.
ஓ, அது அவர் இல்லை, அவர் இல்லை, அது வேற யாரோ.
ஆனா கண்டிப்பா இது நடக்கும்.
வெள்ளனா வந்தவர்.
எங்களால முடியாதன்றவனா பாலாட்ட வந்தீண்டா ஒரு நாளும் மக்கள்கிட்ட காசை வேண்டி பேக்காட்டி சுத்தமாத்தி சொல்லி எந்த பேங்க்ல நம்பிக்கொண்டு பொண்டாட்டி பிள்ளைக்கு சரியா பொண்டாட்டி பிள்ளைக்கு மத்தவங்களுக்கு காசு அனுப்பி கொண்டு வாழ வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
நாங்க செஞ்சு காட்டுவோம். சத்தியம் சொல்றேன். பத்து வீடு கட்டுனா ஒன்றுல அஞ்சு வீடு எந்த காசா இருக்கும், அஞ்சு வீடு மைந்தன் காசா இருக்கும், எஸ்பின் காசா இருக்கும். நாங்க அப்படித்தான் செய்வோம்.
சரிதானே? எங்களோ எங்களோட வந்தா அடுத்த உருவாக்கம் தெரியும். நாங்க சொல்றோம் வரும் நாட்கள்ல கண்ண மர்மம் உடைப்போம். பாலாடு முந்திய மாதிரி வந்து இப்ப சொன்னதானே உங்களோட காலுக்கா பந்து கோல போற முடியாது. நாங்க பார்த்து கொண்டு நீங்க ஆட்டத்தை ஆரம்பிங்க, நான் முடிச்சு வைக்கிறேன்னு சொல்றேன் உங்களுக்கு. நாங்க முடிச்சு வைக்கிறோம், பார்த்து கொண்டு இருந்தாங்க. நீங்க ஆரம்பிங்க, ஒண்டொண்டா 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 நாங்க உடைக்கிறோம்.
ஆனா மக்கள் அதை கீழே வர்றது டாக்டர் இல்ல, நீங்க தேவையில்லாம பாக்கங்க, அது டாக்டர் இல்ல.
தயவு செய்து தமிழ் மக்கள்கிட்ட நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன்டா, ஒத்த பைசா ஒவ்வொருக்கும் நீங்க அனுப்பக்கூடாது. எங்கட காசை பேணிச்சு ஆடம்பர கொட்டல்லையும் இதுகளையும் போய் சாப்பிட்டு கொண்டு நக்கல் நையா நீங்க கொண்டு வாயில என்ன கதைக்கிறேன்னு தெரியாது. கண்டா ஒரு தினம் விடக்கூடாது. சரிதானே? ஒரு நன்றி என்ற விசுவாசம் இருக்கணும். ஒத்த ரூபா ஒரு ஒரு நேரம் சாப்பிட கூட நன்றி இருக்கணும்.
யாழ்ப்பாணத்துல மூன்று என்பிபி வந்ததே அப்படித்தான்.
விசுவாசம் இருக்கா? ஒன்றும் இல்லை. அவ்வளவுதான். மக்கள் காசுல போய் சாப்பாடு தின்றது, மக்கள் காசுல போய் தண்ணி அடிக்கிறது, அடிச்சு போட்டு.
நிப்பாட்டும் கூல்.
ஓகே, நன்றி
நன்றி. நான் அண்ணா,
நாளைக்கு நாங்க
ஆமா இந்த
இந்த மக்கள் போட்டு போட்ட மக்கள் எல்லாருக்கும் நன்றி.
நாளைக்கு கூல் பண்ணுவோம்.
நன்றி அண்ணா.
நன்றி செல்வண்ணா, நன்றி ராமச்சண்ணா, நன்றி எஸ்பி, நன்றி கணேசையா,
இந்த கிலெக்டர்ஸ் என்ன கிலெக்டர்ஸோ கிலெக்டர்ஸோ இல்லை, எப்படி அஞ்சாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி
நன்றி நன்றி.
நன்றி யசஸ் அக்கா, நன்றி யசந்தா அக்கா, நன்றி வெற்றிமாறண்ணா, நன்றி நெத்திகன் அண்ணா, நன்றி மக்களே.
நிப்பாட்டும்.
நன்றிகள் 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 நன்றிகள்.
ஓ அதில் நாளைக்கு சந்திப்போம்.
நன்றி.
நாளைக்கு வழமை நாலு மணிலிருந்து நினைக்கிறேன் ஒன்பது மணி மட்டும் முடிச்சிருவோம். அதுக்கு மேலே வேண்டாம்.